இன்னைக்கு காலையில நடிகை நயன்தாரா கிட்ட இருந்து நடிகர் தனுஷ்க்கு ஒரு கடிதம். இந்த கடிதத்தோட ஆரம்பத்துல son of Kasthuri Raja, brother of Selvaraghavan அப்படின்னு இந்த கடிதம் ஆரம்பிக்குது. ஆரம்பத்திலேயே தாக்குதலா ஆரம்பிக்கிற இந்த கடிதம் போக போக இறுதி வரைக்கும் தனுஷ தாக்கப்படுற நோக்கத்தோடயே இருக்கு. இந்த கடிதம் யாருக்கு, தனுஷ்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. இந்த கடிதம் மக்களுக்கானது. தனுஷ் எந்த மாதிரியான ஆளு, எப்படி மத்தவங்கள சினிமால ட்ரீட் பண்றாரு அப்படிங்கிற நோக்கத்தை வெளியே சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே நயன்தாரா வெளியிட்ட ஒரு கடிதம், தனுஷை பற்றி மக்களுக்காக வெளியிட்ட ஒரு கடிதம். இது மக்களுக்கான கடிதம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கடிதத்துல நயன்தாரா அட்ரஸ் பண்ண விஷயங்கள் என்ன, இது எங்க ஆரம்பிச்சது, இப்போ இது வரைக்கும் வந்திருக்கிறதுக்கான காரணம் என்ன, இதுல நடிகர் தனுஷோட செயல்பாடு சரியா தவறா, யார் யார் என்னென்ன யாருக்கு சப்போர்ட் பண்றாங்க, இந்த விஷயங்கள்லாம் தொடர்ந்து இந்த வீடியோல பேசுவோம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Curly Reports, நான் உங்கள் லோகு சுஜி. ஸோ முதல் விஷயம், இந்த கடிதத்துல என்னென்ன இருந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த கடிதத்தை பார்க்காதவங்களுக்காக இந்த விஷயத்த நான் திருப்பி ரிமைண்ட் பண்றேன். ஸோ கடிதத்தோட ஆரம்பத்துல son of Kasthuri Raja, brother of Selvaraghavan அப்படின்னு நடிகை நயன்தாரா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு காரணம் முதல் விஷயம், நடிகை நயன்தாரா தனுஷை தாக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் இந்த கடிதத்தை வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அண்ட் இன்னொரு விஷயம், நீங்க வந்து ஒரு பெரிய ஃபேமிலி சப்போர்ட்டோட சினிமாக்குள்ள வந்திருக்கீங்க. நான் அப்படி வந்த பெண்மணி கிடையாது. நான் தன்னந்தனியா நானே உழைச்சு கஷ்டப்பட்டு சினிமாக்கு வந்திருக்கேன். எனக்கும் சினிமாக்கும் இதுக்கு முன்னாடி எந்த பேக்ரவுண்டும் கிடையாது. நானாதான் சினிமாக்குள்ள வந்தேன். பட் நீங்க ஃபேமிலியோட சப்போர்ட்டோட உள்ள வந்த ஒரு ஆளு அப்படிங்கிற இந்த விஷயத்த மென்ஷன் பண்ணணுங்கிறதுக்காகவே நடிகை நயன்தாரா இப்படி இந்த கடிதத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு அடுத்து இவங்க சொல்ற ஒவ்வொரு விஷயமும் வந்து நீங்க இதை இப்படி பண்ணிட்டீங்க, நீங்க என்னை இப்படி பாதிக்கடைய பாதிப்படைய செஞ்சுட்டீங்க அப்படிங்கிற மாதிரிதான் சொல்றாங்க. ஸோ இதுல இன்னொரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா, நயன்தாரா த ஃபேரி டெய்ல் அப்படின்னு நெட்ஃபிளிக்ஸ்ல ஒரு டாக்குமெண்ட்ரி ரிலீஸ் ஆக இருக்கு. அதாவது நயன்தாராவுடைய கல்யாணம் எப்படி நடந்துச்சு, அதுக்கு முன்னாடி அவங்களுடைய காதல் வாழ்க்கை என்ன, இன்ஃபேக்ட் சொல்லணும்னா நயன்தாராவுடைய ஹோல் சினிமா ஜேர்னியவே அந்த டாக்குமெண்ட்ரி பேச போகுது. அது நயன்தாராக்கான டாக்குமெண்ட்ரி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுல எக்ஸ்பெஷலி இவங்க அந்த காதல் வாழ்க்கையை வந்து கொஞ்சம் பெட்டரா காட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ நயன்தாராக்கு திருமணம் ஆன உடனே இது ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. இது நாலு மாசத்துல ரிலீஸ் பண்ணிடுவோம், ஆறு மாசம், ஏழு மாசம், இப்போ கிட்டத்தட்ட இது ரிலீஸ் ஆக பதினெட்டு மாசங்களுக்கு மேல எடுத்துக்கிச்சு. ஸோ நயன்தாராக்கு குழந்தை பிறந்து அந்த குழந்தைங்களுக்கு ரெண்டு வயசே ஆயிடுச்சு. உங்களுக்கு திருமணமாகியே ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இன்னமும் இந்த டாக்குமெண்ட்ரி ரிலீஸ் ஆகல. ஸோ என்னடா நடந்துட்டு இருக்கு பின்னாடி அப்படிங்கிற மாதிரி நயன்தாரா ரசிகர்களுக்கும் சரி பல பேருக்கும் இது குறித்து கவலை இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ இப்போ நயன்தாரா இந்த கடிதத்துல என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இது இந்த ரெண்டு வருட காலம் எடுத்துக்கிட்டதுக்கு, இந்த இவ்வளவு அவகாசம் ஆனதுக்கு ஒரே காரணம் நடிகர் தனுஷ் தான். நாங்க இந்த நானும் ரவுடி தான் படத்துல இருந்து எந்த பாடலும் எந்த கிளிப்பும் எதையுமே யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் பண்ணிட்டாரு. அதாவது நாங்க அவர்கிட்ட என்ஓசி கேட்டு ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தோம். பட் அவரு அதுக்கு ஒத்துழைக்கவே இல்லை கடந்த ரெண்டு வருஷமா. அதனாலதான் இந்த பாடல் சாரி இந்த டாக்குமெண்ட்ரி வெளியாகவே இல்லை அப்படின்னு நயன்தாரா அந்த கடிதத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதையெல்லாம் தாண்டி இப்ப இவ்வளோ கோபத்தோட இவ்வளோ டென்ஷனோட நயன்தாரா ஒரு கடிதத்தை வெளியிட காரணம் என்ன அப்படின்னா, அவங்க சோசியல் மீடியால வெளியிட்ட ஒரு கிளிப்ல வெறும் ஒரு பத்து செகண்ட் வந்து நானும் ரவுடி தான் செட்ல எடுத்த ஒரு கிளிப்பை பயன்படுத்தி இருக்காங்க. ஸோ அதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு தனுஷ் கிட்ட இருந்து ஒரு நோட்டீஸ் போயிருக்கு. ஸோ அதுல பத்து கோடி ரூபாய் அந்த கிளிப்பை யூஸ் பண்ணதுக்காக எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தனுஷ் அவர்கள் கிளைம் பண்ணியிருக்கிறதுனால தான் நடிகை நயன்தாரா இப்போ இப்படி ஒரு கடிதத்தை வெளியிட்டிருக்காங்க. ஸோ நானும் ரவுடி தான் திரைப்படம் தான் நம்ம இப்போ இங்க நோட் பண்ண வேண்டிய விஷயம். ஸோ நானும் ரவுடி தான் திரைப்படத்துல நடிகை நயன்தாராவும் இயக்குனர் விக்னேஷ் சிவனும் காதலிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த விஷயம் நடந்தது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இவங்க ரெண்டு பேரும், இன்ஃபேக்ட் சொன்னா டூ தௌசண்ட் டுவெல்ல இந்த படம் ஸ்டார்ட் ஆகுது. எல்லாமே போஸ்ட் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் நடக்குது. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் தேர்ட்டீன் ஃபோர்டீன்ல ஷூட்டிங்கை முடிச்சு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்ல இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த டைம்ல இவங்க லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் இந்த டைம்ல இந்த நியூஸ் ரொம்பவே வைரல், நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க முடியும், நடிகை நயன்தாராவும் இயக்குனர் விக்னேஷ் சிவனும் காதலிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவங்க முழுமையா நாங்க லவ் பண்றோம் அப்படின்னு எங்க வெளியே வந்து சொன்னாங்க அப்படின்னா, இந்த திரைப்படம்லாம் வெற்றி அடைஞ்சு ஆஹ் நம்ம இயக்குனர் விக்னேஷ் சிவன் வந்து ஒரு மேடையில அவார்ட் வாங்கும் போதுதான் நிறைய பேருக்கு இது அவங்க மூலமா அன்அபிஷியலா வெளியே, அப்பயுமே இவங்க அதை சொல்லல. ஸோ அவங்க நடந்துக்கிற அந்த விஷயம் மூலமா ஓகே இவங்க லவ்ல இருக்காங்க, இது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தெரிய வந்துச்சு. பட் அதுக்கு முன்னாடி இதை பத்திய விஷயங்கள் அடுத்தடுத்து பேசப்பட்டுட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும் டூ தௌசண்ட் தேர்ட்டீன் ஃபோர்டீன் இந்த டைம்ல. பட் இந்த நெட்ஃபிளிக்ஸ் சீரீஸ்ல நடிகை நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, லாஸ்ட் ஷெட்யூல் வரைக்கும் நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம் அப்படிங்கிற இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி அந்த நெட்ஃபிளிக்ஸோட அந்த ப்ரோமோல நம்ம அதை பார்க்க முடிஞ்சுது. அப்படி அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் அது அப்படி கிடையாது. டூ தௌசண்ட் தேர்ட்டீன் ஃபோர்டீன்ல இந்த படம் ஸ்டார்ட் ஆகிற ஸ்டார்ட் ஆகி அந்த ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் முடியும் போது, ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஷெட்யூல்ல நடிகர் பார்த்திபன் கலந்துக்கிறாரு, பாண்டிச்சேரியில ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்கும் போதே நடிகை நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் காதலிக்கிறாங்க. இதனால இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் டேஸ் நிறையவே நான் போயிட்டு இருக்கு, ரொம்ப நாட்கள் ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க இப்படிங்கிற டாக் எப்பவோ வந்துருச்சு. பட் இவங்க நாங்க லாஸ்ட் ஷெட்யூல தான் லவ் பண்றோம்னு ஸ்பாட்ல இருக்கிறவங்களுக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவங்கள அட்ரஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுனால ப்ரொடியூசர், அந்த படத்தோட ப்ரொடியூசரான நடிகர் தனுஷ் அப்ப ரொம்பவே பாதிக்கப்பட்டாரு. அவர் அந்த
பாதிப்புக்கு அடுத்து அவர் நான் படத்தை இதுக்கு மேல ப்ரொடியூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒரு டிசிஷன் எடுத்துட்டாரு. ஸோ அதன் பிறகு நடிகை நயன்தாராவே அவங்களோட கை காசை போட்டு மீதி படத்தை முடிச்சதா அப்போ வெளியான செய்திகள் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் அதுக்கு அடுத்தபடியா நடிகை நயன்தாரா இந்த விஷயத்த அவங்களுடைய லெட்டர்லையும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் ஃபிலிம் ஃபேர் அவார்ட்ஸ்லேயே நீங்க நடந்துக்கிட்டதை வச்சு நீங்க என்ன எப்படிப்பட்ட ஆளுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்னு அவங்களுடைய அந்த கடிதத்துல சொல்லியிருக்காங்க. So two thousand sixteen Filmfare அவார்ட்ல என்ன நடந்துச்சு அப்படின்னா, நடிகை நயன்தாரா சிறந்த நடிகைக்கான விருது நானும் ரவுடி தான் படத்துக்காக வாங்கியிருந்தாங்க. அண்ட் அதே ஸ்டேஜ்ல தான் சிறந்த ப்ரொடியூசர் அப்படின்ற பட விருதை நடிகர் தனுஷ் அவர்கள் காக்கா முட்டை திரைப்படத்துக்காக வாங்கியிருந்தாரு. ஸோ அந்த விருதை வாங்கும்போது காக்கா முட்டை திரைப்படத்துல நடிச்சவங்க அந்த படத்தோட டைரக்டர் பத்திலாம் பேசின தனுஷ் அங்க இருந்து நயன்தாரா பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல. ஸோ என்னோட பட இன்னொரு படத்துல நடிச்ச நயன்தாரா அவங்களும் அவார்ட் வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ், இந்த மாதிரி எந்த விஷயங்களையும் அவர் அந்த இடத்துல சொல்லலை. இந்த விஷயத்த அந்த ஸ்டேஜ்லயே நடிகை நயன்தாரா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ என்னை பத்தி தனுஷ் எதுவுமே பேச பேசல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த படத்துல நடிச்ச விஜய் சேதுபதிக்கு, டைரக்டருக்கு, கேமராமேனுக்கு எல்லாருக்கும் thanks சொல்லியிருப்பாங்க தனுஷை தவிர. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கிளாஷ் இந்த படம் ஆக்சுவலா அந்த படம் முடியறதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லணும். படத்தை அவர் ப்ரொடியூஸ் பண்ணல, அதுக்கு மேல விட்டுட்டாரு, நீங்க என்ன பண்ணுங்க எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த படத்தை முடிச்சு ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் அது மிகப்பெரிய வெற்றி. அண்ட் அந்த வெற்றியை அவரால் ஏத்துக்க முடியல அப்படின்னு நயன்தாரா அவங்களுடைய கடிதத்திலையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த வெற்றிக்கு பிறகு அடுத்தடுத்த பல விருதுகள். ஸோ இந்த பிரச்சனை வந்து அப்படியே புகஞ்சுக்கிட்டே இருந்தது. அண்ட் இந்த நெட்ஃபிளிக்ஸோட இந்த ஆவணப்படம் வெளியே வர்றப்போ இப்படி ஒரு பிரச்சனை வந்து வெளியே வந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். அதாவது இவங்க இஷ்யூ வந்து இந்த இடத்துல வந்து டு the end இங்க வந்து நின்றுருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ இப்போ எந்தவித கிளிப்பையும் நடிகர் தனுஷ் அவர்கள் யூஸ் பண்ண விட மாட்டாரு அப்படிங்கிறதா. ஸோ இதுக்கு அவர் எந்தவித ரிப்ளையும் கொடுக்க மாட்டாரு அப்படிங்கறது தெரிஞ்சு அவர் இதுக்கு என்ன ரிப்ளையும் கொடுப்பாரு அதையும் ஆடியோ லான்ச்ல தான் கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி நடிகை நயன்தாரா சொல்லிட்டாங்க. ஸோ நீங்க இப்ப எதுவும் பேசாம ஆடியோ லான்ச்ல வந்து பேச வேண்டாம் அப்படிங்கிற அதையும் அந்த லெட்டர்ல மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ உட்காந்து ஒரு ப்ரீ பிளான்டா அந்த லெட்டர் பக்காவா தெளிவா எழுதிதான் வெளியிடப்பட்டிருக்கு. எங்கேயோ நயன்தாராவோட கோபமும் வன்மமும் அவங்களுக்கு இருக்கிற ஒரு காட்டமும் அந்த லெட்டர்ல தெரிஞ்சாலும் அது ரொம்ப பிளான்டா வந்திருக்கு. இது எல்லாமே ஆஹ் நடிகை நயன்தாராவும் அவருடைய கணவர் விக்னேஷ் சிவனும் பேசி அந்த லெட்டரை வெளியிட்டிருப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ரெண்டு வருஷமா அவங்க பட்ட அந்த கஷ்டத்துக்கு இப்பயாவது இது வெளியே தெரியட்டும் அப்படிங்கிற மாதிரி அதை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இப்போ சினிமாலையும் சரி நம்ம நியூஸ்லயும் சரி ஹாட் ஆஃப் the டாபிக்கா போயிட்டு இருக்கிறது இவங்களுடைய இந்த லெட்டர் விஷயம் தான். ஸோ இப்போ இந்த லெட்டர் விஷயத்துல இது நயன்தாரா வர்சஸ் தனுஷ் அப்படின்னு தான் இருக்கு. ஸோ ஒரு பக்கம் நயன்தாராவுக்கான சப்போர்ட் கிடைச்சிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் தனுஷ்கான சப்போர்ட் கிடைச்சிட்டு இருக்கு. ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்தடுத்து நயன்தாராவுடைய இந்த போஸ்டை லைக் பண்ணக்கூடிய நடிகைகள். ஸோ இவங்க எல்லாருமே தனுஷ் கூட ஆக்ட் பண்ண நடிகைகள். தனுஷ் கூட ஏற்கனவே படத்துல நடிச்ச ஸ்ருதி ஹாசன், ஐஸ்வர்யா ராஜேஷ், நடிகை பார்வதி, இந்த மாதிரி ஏற்கனவே தனுஷ் கூட ஹீரோயினா பண்ண நடிகைகள் இந்த போஸ்டை லைக் பண்றது இன்னுமே பேசு பொருளாகி இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ இவங்கெல்லாம் லைக் பண்றாங்க அப்படின்னா இது உண்மையான விஷயமா இருக்குமோ, நடிகர் தனுஷ் இப்படிப்பட்ட ஒரு நபரா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை இது ஏற்படுத்துது. அண்ட் இதுக்கு ஒரு படி மேல போய் இந்த கடிதத்துல ஒரு ஜெர்மன் வேர்டை மென்ஷன் பண்ணியிருக்காங்க நடிகை நயன்தாரா. அண்ட் அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த வார்த்தைக்கான அர்த்தத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் தனுஷ், நீங்க இந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்தவங்களோட துன்பத்துல ஆனந்தம் அடையிறவங்க, அடுத்தவங்களோட துன்பத்தை பார்த்து ஹாப்பி ஆகுறவங்க அப்படிங்கறதான் அந்த ஜெர்மன் வார்த்தைக்கான அர்த்தம். ஸோ இதை நடிகை நயன்தாரா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்க இந்த மாதிரியான ஒரு ஆள். அண்ட் அது மட்டும் இல்லாம கடந்த பத்து வருஷமா இந்த இன்சிடென்ட் நடந்து இப்போ பத்து வருஷம் ஆகுது. ஸோ இந்த கடந்த பத்து வருஷமா ஒரு மனிதன் எப்படி முகமூடிய கழட்டாம அணிஞ்சிருக்க முடியும், இப்படி ஒரு ஆஹ் விஷயத்த மறைச்சே எப்படி வச்சிருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பிளஸ் உங்களோட அந்த த்ரீ செகண்ட்ஸ் கிளிப்பை நான் யூஸ் பண்ணதுனாலதான் எனக்கு டென் க்ரோஸ் நீங்க வந்து போட்டிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரியும் கேள்வி கேட்டிருக்காங்க நடிகை நயன்தாரா. ஸோ இதோட கூடவே இயக்குனர் விக்னேஷ் சிவன், நடிகை நயன்தாராவுடைய கணவர். ஸோ இவர் தன்னுடைய இன்ஸ்டாகிராம்ல அந்த த்ரீ செகண்ட்ஸ் கிளிப்பை எக்ஸாக்ட்லி அது என்ன கிளிப் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடிகை நயன்தாரா நம்ம நிறைய இடங்கள்ல அதை பார்த்திருப்போம். நயன்தாரா விக்னேஷ் சிவனும் பேசிட்டு இருக்க ஒரு சின்ன கிளிப். ஸோ அந்த த்ரீ செகண்ட் கிளிப்ஸ்க்காக தான் இவங்க பத்து கோடி ரூபாய் இப்போ அபராதம் போட்டிருக்காங்க. ஸோ அந்த த்ரீ செகண்ட்ஸ் கிளிப்பை தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஷேர் பண்ண விக்னேஷ் சிவன் அவர்கள், இதை நீங்க ஃப்ரீயாவே பார்த்துட்டு போங்க, இதுக்காக தான் பத்து கோடி ரூபாய் அபராதம் போட்டிருக்காங்க அப்படின்னு அவரோட ஸ்டோரியிலையும் போட்டிருக்காரு. ஸோ ஒரு பக்கம் நடிகை நயன்தாரா அவங்களுடைய இந்த கடிதத்துல பல விஷயங்களை நடிகர் தனுஷ் பத்தி சொல்லியிருக்காங்க. சோ இதுக்கு நடிகை நயன்தாராவுக்கு ஆதரவும் ஒரு பக்கம் வந்துகிட்டே இருக்கு. சோ இப்ப நடிகர் தனுஷ் இது குறித்து என்ன பேச போறாரு, என்ன சொல்ல போறாரு அப்படின்னு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ஒருவேளை அவர் இதை கடிதமா சொல்லுவாரா, இல்ல அந்த நோட்டீஸை திரும்பி வாங்குவாரா, இல்ல அவங்களை யூஸ் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லி விட்டுருவாரா, இல்ல நடிகை நயன்தாரா சொன்ன மாதிரி அது ஆடியோ லான்ச்ல அந்த இசை வெளியீட்டு விழால ஒரு ஸ்பீச்சா எடுத்துட்டு பேச போறாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியும் இப்போ வந்திருக்கு. ஆனா பல பேர் நடிகர் தனுஷ்கும் இந்த விஷயத்துல சப்போர்ட் பண்றாங்க. ஏன்னா அவங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவங்களோட காதல் வாழ்க்கையை வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ப்ரொடியூசரை நஷ்டமடைய செஞ்சிருக்காங்க. சோ அதுக்கான பலனை தான் இப்ப அவங்க அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நடிகர் தனுஷ்கும் இந்த விஷயத்துல பல பேர் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ ஒரு பக்கம் நடிகைகள் அந்த மாதிரி போல்ட் அவுட் போல்டா வெளியே வரணும், ஆஹ் வெளியே வந்து பல விஷயங்கள் பேசணும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நடிகை நயன்தாராக்கும் இந்த விஷயத்துல சப்போர்ட் வந்துகிட்டு இருக்கு. அண்ட் இதையெல்லாம் தாண்டி இப்ப நயன்தாராவோட அந்த நெட்ஃபிளிக்ஸோட fairy tale, Nayanthara beyond the fairy tale அப்படிங்கிற அந்த டாக்குமெண்ட்ரி ரிலீஸ் ஆகுமான்ற கேள்வி வந்திருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் நயன்தாராவுக்கு தனுஷ் கொடுக்கிற பிரச்சனை மட்டும் இல்லாம பல பேர் இந்த டாக்குமெண்ட்ரியை வெளியிடக்கூடாதுன்னு இப்போ அடுத்தடுத்து கோர்ட்ல கேஸ் போட இருக்காங்களாம். கௌதம் வாசுதேவ் மேனன் அவர்கள் இந்த டாக்குமெண்ட்ரியை டைரக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அவர் வந்து ஒரு படத்தை நான் குடு கொடுக்குறேன், ஆல்ரெடி நான் டைரக்ட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு கமிட்மெண்ட்டை கொடுத்துட்டு தான் இந்த டாக்குமெண்ட்ரியை பண்ணியிருக்காராம். ஸோ அந்த படத்தை டைரக்ட் பண்ண கொடுத்த ப்ரொடியூசர் கௌதம் வாசுதேவ் மேனன்லையும் மேனன் மேல கேஸ் போட இருக்காராம். ஸோ இன்னொரு பக்கம் நிறைய பேர் நயன்தாரா எங்க படத்தோட கிளிப்பை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இன்னும் சில ப்ரொடியூசரும் இது மேல கேஸ் போட இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு நடுவுல November eighteen Nayanthara beyond the fairy tale release ஆகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்திருக்கு. ஸோ நயன்தாரா இப்போ வெட்ட வெளிச்சமா பேசின பல விஷயங்கள், நயன்தாரா சொன்ன இந்த கடிதத்துல மென்ஷன் பண்ணியிருக்க பல விஷயங்கள் தமிழ் சினிமா மட்டும் இல்ல ஒட்டுமொத்த இந்திய சினிமாவையும் பேச வச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பல பேர் நடிகை நயன்தாரா செய்த இந்த செயல் சரி அப்படின்னு சொல்றாங்க. பல பேர் நடிகர் தனுஷ் பக்கமும் நியாயம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் நடிகை நயன்தாரா வர்சஸ் நடிகர் தனுஷ் அப்படிங்கிற இந்த விஷயத்துல உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி இன்னும் பல தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம கேர்லி ரிப்போர்ட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Until then, bye. This is Love Suji.